மே மாதம் முதல் வாரத்தில் எனக்கு அழைத்தார்கள். மீண்டும் அந்த முயற்சியை நாங்கள் தொடங்க முடியுமா என்று கேட்டார்கள். நானும் அவர்களிடம் சென்று அந்த ஜனவரி மாத முயற்சியை மீண்டும் தொடங்கலாமா என்று கேட்டபோது, முள்ளிவாய்க்காலுக்கு பிறகு இருந்த களச்சூழல் என்பது உங்களுக்கு தெரியும். அத்தனை குழுக்களையும் அத்தனை அமைப்புகளையும் இந்திய இலங்கை உளவுத்துறைகள் நன்றாகவே ஊடுருவி இணைந்து செயல்பட முடியாத நான் ஏப்ரல் மே மாதங்களில் திரு நடேசன் அவர்களோடோ தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர்களோடோ தொடர்பில் இருக்கவில்லை. நான் உடனடியாக லண்டன் மாநகருக்கு தொடர்பு கொண்டு ரூட் ரவி என்கின்றவர் வழியாக திரு நடேசன் அவர்களுடைய தொடர்பை களத்திலிருந்து எடுத்தேன். அவர் என்னுடைய தொடர்புக்கு வந்தார். நடேசன் அவர்கள் மூத்த தளபதிகள் அல்லது தலைவர் யாரிடம் கலந்து பேசிவிட்டு, நான் இந்தியாவுக்கு இது பிரச்சனை இல்லை என்று சொன்னபோது நடேசன் அவர்களே அவர்கள் ஆச்சரியப்பட்டார்கள், இதை ஒத்துக்கொண்டார்களா என்று. மீண்டும் சொல்கிறேன், இதுதான் இந்திய தரப்பிலிருந்து மிக பெரிய ஒரு உயர் அதிகாரி ஒருவர், அவருடைய பெயரை சொல்ல விரும்பவில்லை, நேரடியாக திரு நடேசன் அவர்களோடு பேசத் தொடங்கினார். அதோடு என்னுடைய வேலை முடிந்து விட்டது.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு udaruppu.
அருட்தந்தை ஜெகத் காஸ்பர் அவர்களை udaruppu நிகழ்ச்சியோடு இணைத்திருக்கின்றோம். udaruppu நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம்.
2009 மே 18க்கு முந்திய நாட்களும் மே 18 கூட உங்களால் கூட இன்று வரைக்கும் மறக்க முடியாமல் இருக்கின்றது. காரணம், அந்த விடயங்களில் பல்வேறுபட்ட இடங்களில் நீங்கள் நேரடியாக தொடர்பு பட்டவர் என்கின்ற வகையில் மே 18 மே 18க்கு முந்திய நாட்களிலும் உங்களுடைய அந்த தொடர்புகள் அல்லது நீங்கள் எவ்வகையான ஒரு செயற்பாட்டில் அந்த காலப்பகுதியில் இருந்தீர்கள் என்பது தொடர்பில் சற்று கூற முடியும்.
தமிழீழ விடுதலை போராட்டத்துடன் எனது முதல் ஈடுபாடு மாணவனாக இங்கு அவற்றை நட்பு வட்டத்திலும் மாணவர் வட்டத்திலும் பரப்புரை செய்வதாக இருந்தது. நேரடி ஈடுபாடு யாழ்ப்பாண இடப்பெயர்வின் போது நான் அப்போது மணிலா நகரிலிருந்து இயங்குகின்ற வெரிட்டாஸ் வானொலிக்கு பொறுப்பு ஏற்றிருந்தேன். எங்கு செல்கிறோம் என்று தெரியாமல் இருந்ததை இயன்றதை மட்டும் எடுத்துக்கொண்டு கனத்த மழை ஊடாக கனத்த இரவுகளின் ஊடாக வன்னி பகுதி நோக்கி முதலில் வடமராட்சி தென்மராட்சி என்று வன்னி பகுதி நோக்கி புறப்பட்ட அந்த மக்களினுடைய பயண வழிகளை பதிவு செய்து உலக பரப்பிற்கு கொண்டு வந்ததும், வன்னி பரப்பில் அந்த மக்கள் பட்ட அவலங்களை அனார்த்தங்களை உலக சமூகத்திற்கு எடுத்துச் சொன்னதும், அப்படித்தான் என்னுடைய ஈழத்தமிழ் ஈடுபாடு தொடங்கியது. அதன் பிறகு உறவு பாலம் என்று சிதறுண்ட மக்களை இணைத்ததாக இருக்கலாம். பசி பிணி நீக்கும் அறப்போர் என்று தமிழர் புனர்வாழ்வு கழகத்தின் ஊடாக அம்மையார் சந்திரிகா அவர்கள் அங்கு நிறுவியிருந்த கொடூரமான பொருளாதார தடையை உடைத்து ஓராண்டு காலம் அல்ல, ஏறக்குறைய ஈராண்டு காலம் 25,000த்திற்கு மேலான வன்னி பகுதியின் பிள்ளைகளுக்கு உணவு ஊட்டிய முயற்சியாக இருக்கலாம். அரசியல் விழிப்புணர்வை உலகம் முழுவதும் ஏற்படுத்தி எழுச்சியை ஏற்படுத்தியது என்று பலவேறு ஈடுபாடுகள். ஆனையிறவு விழுந்த பிறகு அமைதி முயற்சிகள் தொடங்கப்பட்டன. நானும் இந்தியாவில் வந்து என்னுடைய பணிகள் தொடர்ந்து கொண்டிருந்தேன். மீண்டும் போர் தொடங்கிய பிறகு பூநகரி வழியாக இலங்கை இராணுவம் பாதை திறந்து விட்டதை அவதானித்த பிறகுதான் ஏதோ ஒன்று அடிப்படையில் தவறாக போகிறதே, பூநகரி பாதை திறப்பு நிகழ்ந்து விட்டால் அவன் மீண்டும் ஆனையிறவை கைப்பற்றுகின்ற ஒரு நகர்வை தவிர்க்க முடியாது என்கின்ற இராணுவ அரசியல் புரிதல் காரணம் மீண்டும் அதில் நான் ஈடுபடத் தொடங்கினேன். அதை தமிழீழ விடுதலை போராட்டத்தை உன்னிப்பாக கவனிக்க தொடங்கினேன். அதன் பிறகு நடந்தவையெல்லாம் உங்களுக்கு தெரியும். அப்போது இருந்த ஆளும் கட்சியோடு இணக்கப்பாடாக நடந்து கொண்டதற்கு அந்த காலகட்டத்தில் காரணம் என்பது 2006ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலில் திரு வைகோ அவர்கள் தனித்து அல்லது அந்த கூட்டணியை விட்டு வெளியேறுகின்ற போது அவரை எப்படியாவது கூட்டணியில் வைத்திருக்க வேண்டும். காரணம், கூட்டணியில் இல்லாமல் இருந்தால் காங்கிரஸ் கட்சி அதிக தொகுதிகளை பெறும், அது ஈழ விடுதலை போராட்டத்தில் பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதால் தான் ஆட்சியில் இருக்கிறவர்களோடு அருகில் இருந்தாலாவது நாம் ஏதேனும் மாற்றங்களை கொண்டு வர முடியும் என்கின்ற நம்பிக்கையில் அப்படி இணைந்து செயல்பட தொடங்கினேன். போர் அதன் பிறகு எப்படி வளர்ந்தது, பெரும் சேதங்கள், பெரும் இழப்புகள், எதிர் உள்பிளவு என்று பல இடர்களை சந்தித்தது. ஒரு குறிப்பிட்ட காலத்தில், அது 2009 மே மாதம் அல்ல, 2009 ஜனவரி மாதம் இந்திய அரசனுடைய தேவையாக ஒரு அமைதி முயற்சி ஒன்று மேற்கொள்ளப்பட்டது. அந்த முயற்சியின் இடைப்பாடலாக நான் செயல்பட்டேன் என்பதும் ஒரு பதிவு. அன்று இருந்த சூழல், ஜனவரியில் ஒரு சண்டை நிறுத்தம் சாத்தியப்பட்டிருக்கும். அந்த சண்டை நிறுத்தம் நடக்க முடியாமல் போனதும் ஒரு சதி.
அந்த சண்டை நிறுத்தம் நடக்காமல் போனதற்கான காரணங்களை இப்போது பேசுவது மீண்டும் ஏற்கனவே பிளவுபட்டிருக்கின்ற சமூகத்தை பிளவுபடுத்தும் என்பதால் நான் அதை பேசவில்லை. ஆனால் அதன் பிறகு எல்லாம் கையை விட்டு போயிற்று. ஏப்ரல் மே மாதங்களில் எதுவும் செய்ய முடியாத ஒரு நிலைதான் இருந்தது. பலரும் பல திசைகளில் எப்படியாவது ஒரு சண்டை நிறுத்தத்தை கொண்டு வந்துவிட முடியாதா என்று பலரும் முயற்சி செய்தார்கள். யாராலும் அது முடியவில்லை. அந்த காலம் பற்றி பரப்பப்பட்ட அவதூறுகளும் எல்லாம் பொய்யானவை, மிகவும் இழிவானவை, இன்று வரை ஏற்றுக்கொள்ள முடியாதவை. முள்ளிவாய்க்காலுக்கு பிறகு இருந்த களச்சூழல் என்பது உங்களுக்கு தெரியும். அத்தனை குழுக்களையும் அத்தனை அமைப்புகளையும் இந்திய இலங்கை உளவுத்துறைகள் நன்றாகவே ஊடுருவி இணைந்து செயல்பட முடியாத ஒரு சூழலையும், ஒருவருக்கொருவர் துரோகி என்கின்ற அந்த பட்டச்சான்றிதழ் கொடுக்கின்ற பணியிலும் தான் அதிகமாக விரயம் செய்யப்பட்டது நம்முடைய முயற்சிகள். இன்று வரைக்கும் 15 ஆண்டுகள் ஆகிவிட்ட பிறகும் இலங்கை அரசாங்கத்தினுடைய பட்டியல் படியே, அதிகாரப்பூர்வ பட்டியல் படியே 1,46,000 தமிழர்கள் இன்றும் காணாதவர்கள் என்று பட்டியல் இருக்கிறது. அவர்கள் பட்டியலிலே எவ்வளவு இருக்கிறது என்றால் 3 லட்சம் தமிழர்கள் அந்த கடைசி கட்ட போரில் உயிர் நீத்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. அவர்களுக்கான நீதி நியாயம், காணாமல் போனவர்களுக்கான அந்த குறைந்தபட்ச முடிவு கோரல், இவற்றில் கூட நாம் எந்த முன்னகர்வும் இன்று சாதிக்கவில்லை. அரசியல் தீர்வு என்று வருகின்ற போது ஆக குறைந்தபட்ச தீர்வை கூட அடைகின்ற அளவுக்கு தமிழர்களிடையே ஒரு ஒற்றுமையோடான ஒரு முன்னெடுப்புகளோ அழுத்தம் தருகின்ற அளவுக்கான முன்னெடுப்புகளோ நிகழ்ந்திருக்கவில்லை. இன்றைய காலகட்டம் என்பது இந்தியாவிலும் சரி, ஏனைய நிலப்பரப்புகளிலும் சரி, ஈழத்தமிழ் மக்களுக்காக என்று நின்று வாதாடுவதும் தொடர்ந்து பயணிப்பதும் தனிப்பட்ட முறையில் அப்படி ஒன்றும் ஒரு ஒரு மனநிறைவு தருகின்ற செயல்தானே தவிர பயன் தருகின்ற ஒன்று அல்ல. ஆனால் அப்படியான சூழலிலும் தொடர்ந்து இதை பற்றி பேசி வருகிறேன், எடுத்துரைத்து வருகிறேன். ஏதேனும் சில புள்ளிகளிலிருந்து மீண்டும் சில முயற்சிகளை, அவை என்றேனும் ஒரு நாள் ஒரு கௌரவமான அரசியல் தீர்வை தரக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்க முடியாதா என்கின்ற விருப்பத்தோடும் ஏக்கத்தோடும் ஆதங்கத்தோடும் அமைதியாகவும் ஆர்ப்பாட்டம் இல்லாமலும் பல முயற்சிகளை நான் என்னளவில் எடுத்து வருகிறேன்.
நீங்கள் இப்போது குறிப்பிட்ட அந்த காரணங்கள் நடந்திருக்கின்றன, அவற்றோடு தொடர்புபட்டிருக்கின்றீர்கள், அவற்றில் பலவற்றை நீங்கள் அனுபவ ரீதியாக பார்த்திருக்கின்றீர்கள். அந்த வகையில் அருட்தந்தை அவர்களே, அந்த காலப்பகுதி என்பது 2009 என்பது இன்று எல்லோராலும் மறக்க முடியாது. அந்த சமாதான முயற்சிகள் பல்வேறுபட்ட முயற்சிகளில் பலர் ஈடுபட்டிருந்தார்கள். ஆனால் அந்த யுத்தம் என்பது எல்லோராலும் கூறப்படுகின்றது, இந்திய அரசினால் திட்டமிட்ட வகையில் நடத்தி முடிக்கப்பட்டது. அதில் எந்த அளவு உங்களுடைய பார்வை இருக்கின்றது?
உறுதியாக அது இந்திய அரசால் நடத்தப்பட்ட போர். இந்தியாவினுடைய போரைத்தான் நான் நடத்தினேன் என்று மஹிந்த ராஜபக்சே வெளிப்படையாகவே அவர் ஒத்துக்கொண்டார் இல்லையா? ஆக அதில் ஒன்று மாற்று கருத்துக்கு இடமே இல்லை. இந்தியாவினுடைய போர் தான் நடத்தப்பட்டது. ஆனால் அதே இந்தியா இப்போ 4 நாட்களுக்கு முன்பு தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தின் மீதான தடை மேலும் 5 ஆண்டுகளுக்கு நீட்டிக்கப்பட்டிருக்கிறது இந்தியாவில். இப்ப இதைத்தான் நான் மீண்டும் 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 உங்களுக்கு, நான் ஈழத்தமிழ் உறவுகளுக்கு, உலகம் முழுதும் இருக்கிறவர்களுக்கு நான் சொல்லி வருகின்றேன். எந்த கட்சி ஆட்சி செய்கிறது என்று நீங்கள் பார்க்காதீர்கள். புதுடில்லி அதிகார அமைப்பு என்று ஒன்று இருக்கிறது, எஸ்டாப்ளிஷ்மெண்ட். அந்த அதிகார அமைப்பு தமிழர்களுக்கு எதிரானதாக இருக்கிறது. இதுதான் அடிப்படை பிரச்சனை. தமிழர்களினுடைய தேசியம் என்கின்ற அந்த சொல்லாடலையே அந்த சொல்லாடலே அவர்களுக்கு காதில் ஏதோ ஒரு நெருப்பு ஊற்றுவது போல் அவர்களுக்கு வெறுப்பு தருகிறது. எனவேதான் இந்த அடிப்படையை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இப்போ பாரதிய ஜனதா கட்சி வந்தால் எல்லாம் மாறிவிடும் என்று நம்பிக்கொண்டிருந்தவர்கள் ஆக குறைந்தபட்ச ஒரு அரசியல் தீர்வை கூட அங்கு பெற்றுத்தர முடியவில்லை. அப்படி ஆதரவு தருவார்கள் என்று நம்பினால் ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்டு விட்டது. இந்திய நிலப்பரப்பில் கடந்த 15 ஆண்டுகளாக ஒரு தவறான செயலை கூட போராட்டத்தின் பெயரால் இங்கு யாரும் செய்யவில்லை. எனினும் தடை நீட்டிக்கப்படுகிறது என்றால் அமெரிக்காவில் கூட தடை நீட்டிக்கப்படுகிறது. ஆக இந்த பொறிகள் என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள மறுத்தோம் என்றால் நாம் அடுத்த கட்டத்திற்கு நகர முடியாது. அன்றும் சரி இன்றும் சரி, இன்றும் கூட எமது நிலைமையை, எமது நிர்கதியற்ற நிலைமையை பயன்படுத்தி அதானிகளுக்கும் ஏனைய பெருமுதலாளிகளுக்கும் குஜராத்தி மார்வாடிகளுக்கும் பெரும் தொழில்களையும், துறைமுகம் அல்லது சோலார் பெரும் திட்டங்கள் இவற்றையெல்லாம் அங்கு நிறைவேற்றுவதற்கான தனது திட்டங்களைத்தான், தன் சார்ந்தவர்களுக்கான திட்டங்களைத்தான் இந்தியா முன்னகர்த்துகிறதே தவிர ஆக குறைந்தபட்ச ஒரு அரசியல் தீர்வைத்தானும் அது தரவில்லை. தரும் என்கின்ற நம்பிக்கையும் எனக்கு இல்லை. எனவேதான் இடைவிடாத சலிப்பில்லாத தொடர் தமிழர் ஒற்றுமை சார்ந்த முயற்சிகளின் ஊடாகத்தான் நமக்கான ஒரு தீர்வை, எதற்காக இவ்வளவு தியாகங்கள் செய்யப்பட்டதோ அந்த தியாகங்களுக்கு ஒரு பயன் இருக்க வேண்டும், பலன் இருக்க வேண்டும், ஒரு மதிப்பு இருக்க வேண்டும். அந்த மதிப்பை பெறுவதற்கு உலக ஒழுங்கை நாம் பாவிக்க வேண்டும், உறுதியாக பாவிக்க வேண்டும். இந்தியாவோடும் உலக நாடுகளோடும் நல்லுறவு பேணுவதும் உரையாடுவதும் உறவு இழைகளை உருவாக்கி கொள்வதும் முக்கியம்தான். ஆனால் நமது ஒற்றுமையிலும் நமது உறுதியிலும் நமது இடைவிடாத முயற்சியிலும் தான் வெற்றிக்கனிகள் வருமே தவிர நமக்காக வேறு யாரேனும் வந்து அவற்றை பெற்றுத் தருவார்கள் என்று நம்புவது, அதுவும் இந்தியா பெற்றுத்தரும் என்று நம்புவது இன்று நான் நம்பவில்லை. இந்தியாவை செய்ய வைக்க முடியும் என்றால் ஒன்றே ஒன்றால் தான் முடியும், அது தமிழகம் ஒற்றுமையாக எழுந்தார். ஆனால் தமிழகம் ஒற்றுமையாக எழ முடியாதபடி நாம் இங்கு இது ஒரு மிக முக்கியமான புரிதலாக இருக்க வேண்டும். தமிழகத்தில் அனைத்து கட்சிகளும் இணைந்து ஈழத்தமிழ் மக்களுக்கு ஒரு அரசியல் தீர்வு கொடுக்க வேண்டும் என்கின்ற அந்த கோரிக்கையை மிக தீவிரமாக தொடர்ந்து வலியுறுத்தினார்கள் என்றால் ஏதேனும் நிகழும். ஆனால் அப்படி இங்கே இருக்கக்கூடிய அரசியல் கருத்தை திரட்டுகின்ற முயற்சி இங்கு எடுக்கப்படவில்லை. ஈழத்தமிழ் மக்களினுடைய தியாகங்களையும் அவர்களினுடைய பிரச்சனைகளையும் வைத்து தேர்தல் அரசியல் வியாபாரம் செய்கின்ற ஒரு அவலமும் இழிவும் தான் இன்று வரைக்கும் இங்கு தொடர்கிறதே தவிர, அந்த மக்களின் நலன்களை மட்டுமே மையமாக வைத்துக் கொண்டு முயற்சிகள் எடுக்கின்ற இங்கு எந்த ஒரு அமைப்போ எந்த ஒரு ஆளுமைகளோ இன்று இல்லாமல் போய்விட்டது. நேர்ந்துவிட்ட பெரும் துயரம் என்று நினைக்கிறேன்.
அருட்தந்தை அவர்களே, யுத்த கால பகுதியில் பல அருட்தந்தையர்களோடு நீங்கள் பணியாற்றி இருப்பீர்கள் தாயக நிலப்பரப்பில், குறிப்பாக வடக்கு கிழக்கில். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், கடந்த ஒரு சில வருடங்களுக்கு முன்னர் ஒரு அருட்தந்தை, கேரளா பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு அருட்தந்தை தீவிரவாதிகளால் கடத்தப்பட்ட போது பரிசுத்த பாப்பரசர் அவர்கள் நேரடியாக தலையிட்டு அந்த விவகாரத்தை கையாண்டு அவருடைய விடுதலையை உறுதிப்படுத்தினார். ஆனால் வடக்கு கிழக்கில் அருட்தந்தையர்கள் காணாமல் போயிருக்கிறார்கள், படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள், பலர் பல சித்திரவதைகளுக்கு உள்ளாகி இருக்கின்றார்கள். ஆனால் வத்திக்கானிலிருந்து அல்லது வத்திக்கானினுடைய இலங்கைக்கான பிரதிநிதி கூட இவை தொடர்பில் எந்த ஒரு கருத்துமே இன்று வரைக்கும் பதிவு செய்யவில்லை. இன்று காசா நிலப்பரப்பில் இடம்பெறுகின்ற யுத்தத்துக்காக தொடர்ச்சியாக உரையாடல்கள் இடம்பெறுகின்றன. அதே போன்று ரோஹிங்கியா முஸ்லிம்களுக்காக கூட வத்திக்கானில் உரையாடல் இடம்பெற்றது. ஈழத்தமிழர்களை வத்திக்கானும் புறக்கணிக்கின்றது.
இது வத்திக்கானினுடைய பிரச்சனை அல்ல. இலங்கையினுடைய கத்தோலிக்க திருச்சபை என்பது சிங்கள பேரினவாதிகளின் தாக்கம் கொண்ட சிங்கள பரப்பில் இருக்கக்கூடிய கத்தோலிக்க திருச்சபை சிங்கள உணர்வுகள் கொண்ட தலைவர்களால், எல்லோரும் என்று சொல்ல மாட்டேன், தலைவர்களால் தான் பரிபாலனம் செய்யப்படுகின்றது. எனவே அவர்களை எதிர்த்து நிற்கக்கூடிய துணிவு தமிழ் பரப்பில் இருக்கக்கூடிய ஆயர்களில் ஒருவருக்கு மட்டும்தான். எதிர்த்து என்று சொல்வதை விட அவற்றையெல்லாம் கடந்தும் செயல்படக்கூடிய துணிவு என்பது மன்னார் ஆயர் மேதகு ராயப்பு ஜோசப் அவர்களுக்கு மட்டும்தான் இருந்தது. தமிழ் பரப்பினுடைய அனைத்து ஆயர்களும் ஒருமுகமாக நின்று உறுதியோடு இவற்றை முன்னெடுத்து சென்றிருப்பார்களே ஆனால் உறுதியாக வத்திக்கானும் இதை பற்றி பேசியிருக்கும். அந்த ஒரு ஒற்றுமையும் உறுதியான முன்னெடுப்புகளும் கத்தோலிக்க ஆயர்கள் தமிழ் ஆயர்களிடம் இல்லாமல் போனதும், சிங்கள ஆயர்களிடம் சிங்கள பேரினவாத மனநிலை வேரோடி இருந்ததும் வத்திக்கான் பேசாமல் இருந்ததற்கு முக்கிய காரணங்கள்.
இறுதி யுத்தம் உக்கிரமடைந்த போது விடுதலை புலிகள் தரப்பில் கூட உங்களோடு முக்கியஸ்தர்கள் உரையாடியதாக கூறப்படுகின்றது. குறிப்பாக ப. நடேசன் அவர்கள் அரசியல் துறை பொறுப்பாளர் உரையாடியதாகவும் கூட ஊடக செய்திகள் இருக்கின்றன. அதில் உண்மைத்தன்மை இருக்கின்றதா? அவர்கள் இறுதி கனப்பொழுது உங்களோடு என்ன விடயங்களை பரிமாறிக்கொண்டார்கள்? அவர்களிடம் இருந்த ஆதங்கம் என்னவாகிறது?
நான் மீண்டும் வரலாற்றிற்காக இதை பதிவு செய்கின்றேன். நான் ஏப்ரல் மே மாதங்களில் திரு நடேசன் அவர்களோடோ தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர்களோடோ தொடர்பில் இருக்கவில்லை. நான் தொடர்பு எடுத்தது ஜனவரி மாதத்தில், 2009ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்தில். அப்போது ஒரு சண்டை நிறுத்தத்திற்கு காங்கிரஸ் கட்சி தயாராக இருந்தது. அதற்கும் காரணம் அது ஈழத்தமிழ் மக்களை நேசித்ததால் அல்ல, அவர்களுக்கு தேர்தலை வெல்ல வேண்டும். மே மாதம் தேர்தல், மே மாதம் 9ஆம் தேதி தேர்தல் என்று நினைக்கின்றேன். அந்த தேர்தலை அவர்கள் வெல்ல வேண்டும். அதற்கு ஒரு சண்டை நிறுத்தம் ஏற்பட்டால் தமிழகத்தில் மிகப்பெரிய வெற்றியை பெற முடியும் என்பது அவர்களின் உள்ளக கணிப்பாக இருந்தது. எனவே ஒரு சண்டை நிறுத்தம் வேண்டி என்னை நேரடியாக தொடர்பு கொண்டார்கள். நாங்கள் தமிழீழ விடுதலை புலிகளை தொடர்பு கொள்ள விரும்புகின்றோம், சண்டை நிறுத்தம் நாங்கள் தயாராக இருக்கிறோம், உருவாக்கி தருகிறோம். நான் உடனடியாக லண்டன் மாநகரிலிருந்து, ஏனென்றால் அந்த காலப்பகுதியில் எனக்கு நேரடி தொடர்பு களத்தோடு இருக்கவில்லை. நான் உடனடியாக லண்டன் மாநகருக்கு தொடர்பு கொண்டு ரூட் ரவி என்கின்றவர் வழியாக திரு நடேசன் அவர்களுடைய தொடர்பை களத்திலிருந்து எடுத்தேன். அவர் என்னுடைய தொடர்புக்கு வந்தார். கேட்டார், என்ன அடிப்படையில் இந்த சண்டை நிறுத்தத்திற்கு இந்தியா தயாராக இருக்கிறது என்று கேட்டார். நான் இந்திய தரப்பினரிடம் மீண்டும் சென்று கேட்டேன், என்ன அடிப்படை? A willingness to lay down arms. இதுதான் ஆங்கிலத்தில் அவர்கள் சொன்னது, ஒரே வரிதான். A willingness to lay down arms, ஆயுதங்களை ஒப்படைப்பதற்கான விருப்பம் என்பதை மட்டும் சொன்னார்கள். நான் அவர்களுக்கு சொன்னேன், நடேசன் அவர்களுக்கு. நடேசன் அவர்கள் மூத்த தளபதிகள் அல்லது தலைவர் யாரிடம் கலந்து பேசிவிட்டு அதை எப்படி புரிந்து கொள்வது என்று எனக்கு கேட்டார். Willingness to lay down arms என்பதை எப்படி புரிந்து கொள்வது என்று கேட்டார். நானும் அதே செய்தியை புதுடெல்லி தரப்பினருக்கு சொன்னேன். புதுடெல்லி தரப்பினர் அவர்கள் எப்படி புரிந்து கொள்ள விரும்புகிறார்கள் என்று கேளுங்கள். அப்படி சொல்லிவிட்டு இதையும் சொன்னார்கள். இந்திய அமைதிப்படையுடன் சண்டை நிறுத்தம் ஏற்பட்ட போது அவர்கள் தங்களிடமிருந்த சிறந்த ஆயுதங்களையா கொண்டு வந்து ஒப்படைத்தார்கள்? பயன்படுத்த முடியாத பழைய துருப்பிடித்த ஒரு அடையாள ரீதியாகத்தானே கொண்டு வந்து ஒப்படைத்தார்கள். அதே போல இதுதான் இதுவும் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். இது ஒரு அரசியல் தேவைக்காக நடக்கின்ற சண்டை நிறுத்தம். தேர்தல் முடிந்த பிறகு இந்த சண்டை நிறுத்தம் தொடருமா என்பதெல்லாம் தெரியாது. ஆனால் ஒரு கடைசி உன்மத்தமான யுத்தத்தில் உங்களுக்கு 100 நாள் இடைவெளி கிடைக்கிறது. இந்த 100 நாட்களில் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். இதே வார்த்தையை சொன்னார்கள். இந்த war of final attrition 100 days can be eternity என்கின்ற அந்த ஆங்கில சொல்லாடலை உரையாடலின் போது சொன்னார். மீண்டும் சொல்கிறேன், இந்த war of final attrition 100 days can be eternity. ஒரு 100 நாள் இடைவெளி என்பது ஒரு உன்மத்தமான கடைசி போரில் ஒரு நித்தியமான இடைவெளியாக இருக்கக்கூடும். இடையில் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம், களநிலை மாறலாம், மீண்டும் பேச்சுவார்த்தைகள் தொடங்கலாம், இப்படி பல நடக்கலாம். எனவே நீங்கள் இதை ஏற்றுக்கொள்ள சொல்லுங்கள் என்று என்னை கேட்டுக்கொண்டார்.
So willingness to lay down arms என்பது. நான் இந்த செய்தியை நான் நடேசன் அவர்களுக்கு சொன்னபோது அவரும் அங்கே கலந்துரையாடிவிட்டு, நாங்கள் இங்கே போர்க்களத்தில் நிற்கின்றோம், நீங்களே ஒரு வரைவினை தயாரிக்க கூடாதா ஃபாதர் என்று நடேசன் அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள். நான் இப்போது உரையாடி கொண்டிருக்கின்ற இதே மேஜையின் முன்னால் அமர்ந்து கொண்டுதான் அந்த வரைவினை எழுதி அவருக்கு அனுப்பினேன். அதாவது இந்தியாவின் முயற்சியால் ஒரு சண்டை நிறுத்தம் ஏற்பட்டு, இந்தியாவின் முயற்சியாலோ உலக நாடுகளின் முயற்சியாலோ மீண்டும் பேச்சுவார்த்தைகள் தொடங்கி தமிழ் மக்களுக்கு திருப்தியானதொரு அரசியல் தீர்வு ஏற்படுகின்ற பட்சத்தில் ஆயுதங்களை ஒப்படைப்பதற்கு தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் தயாராக இருக்கிறது என்று நான் எழுதினேன். இதை நான் அவரிடம் காட்டி நடேசன் அவர்களிடம் ஒப்புதல் வாங்கிவிட்டு இந்திய தரப்பினரிடம் காட்டிய போது அவர்கள் மீண்டும் இதைத்தான் சொன்னார்கள். எப்படியும் தேர்தலுக்கு பிறகு இந்த சண்டை நிறுத்தம் நிற்காது, அவர்களும் ஆயுதங்களை இருப்பதையெல்லாம் கொண்டு வந்து ஒப்படைக்கப் போவதில்லை, அடையாள ரீதியாகத்தான் ஒப்படைக்கப் போகிறார்கள், இதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை என்றுதான் சொன்னார்கள். நான் இந்தியாவுக்கு இது பிரச்சனை இல்லை என்று சொன்னபோது நடேசன் அவர்களே அவர்கள் ஆச்சரியப்பட்டார்கள், இதை ஒத்துக்கொண்டார்களா என்று. மீண்டும் சொல்கிறேன், இதுதான். அதிலும் நான் ஒரு கிளாஸ் ஒன்று வைத்திருந்தேன். தமிழ் மக்களுக்கு திருப்தியானது ஒரு அரசியல் தீர்வு ஏற்படுகின்ற பட்சத்தில் ஆயுதங்களை ஒப்படைப்பதற்கு தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் தயாராக இருக்கிறது. மீண்டும் சொல்கிறேன், அதை இந்தியாவின் முயற்சியால் ஒரு சண்டை நிறுத்தம் ஏற்பட்டு இந்தியாவின் முயற்சியாலோ உலக நாடுகளின் முயற்சியாலோ அமைதி பேச்சுவார்த்தைகள் மீண்டும் தொடங்கி தமிழ் மக்களுக்கு திருப்தியானது ஒரு அரசியல் தீர்வு ஏற்படுகின்ற பட்சத்தில் ஆயுதங்களை ஒப்படைப்பதற்கு தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் தயாராக இருக்கிறது. இதை இருதரப்பினரும் ஏற்றுக்கொண்டு விட்ட பிறகு இந்திய தரப்பிலிருந்து மிக பெரிய ஒரு உயர் அதிகாரி ஒருவர், அவருடைய பெயரை சொல்ல விரும்பவில்லை, நேரடியாக திரு நடேசன் அவர்களோடு பேசத் தொடங்கினார். அதோடு என்னுடைய வேலை முடிந்து விட்டது. ஆனால் பேசத் தொடங்கி முதல் சுற்று பேச்சுவார்த்தை முடிந்த பிறகு அங்கிருந்து நடேசன் அவர்கள் தொடர்பை துண்டித்து விட்டதாக புதுடில்லியிலிருந்து மீண்டும் எனக்கு சொன்னார்கள். ஏன் தொடர்பை துண்டித்து விட்டார்கள் என்று தெரியவில்லை. சட்டென்று எதுவும் ஒரு உறுதியாக பேச்சுவார்த்தை தொடங்குவதற்கு முன்னரே அவர்கள் துண்டித்து விட்டார்கள் என்று எனக்கு சொல்லப்பட்டது. நான் மீண்டும் மீண்டும் திரு நடேசன் அவர்களை தொடர்பு கொள்ள முயற்சி செய்த பிறகும் அது நடக்கவில்லை. பிறகுதான் தெரிய வந்தது, அந்த முயற்சி தோற்று போவதற்கு காரணம் தமிழகத்திலிருந்து மிகவும் தீவிரமான விடுதலை ஆதரவாளர் தலைவர்கள் தான் காரணம் என்று. அவர்கள், அதான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், தமிழக அரசியலுக்குள் நாங்கள் கொண்டு வந்து நிறுத்தித்தான் இந்த பிரச்சனையை சீரழித்தோம். ஈழத்தை வென்றெடுப்பது, ஈழத்தமிழ் மக்களினுடைய நலன்களை எப்படி காப்பது என்கின்ற ஒற்றை இலக்கு இல்லாமல் தமிழகத்தினுடைய அரசியல் முரண்பாடுகளோடும் நெருக்குவாரங்களோடும் இடர்பாடுகளோடும் எங்கள் பிரச்சனையும் கொண்டு வந்து இணைத்ததுதான் இதற்கு முக்கிய காரணம். நான் இன்று அதை வெளிப்படையாக குற்றம் சாட்டுகின்றேன். அந்த முயற்சி தோற்று போனதற்கு ஒரு வேலை அல்ல, திரு ஐயா நெடுமாறன் அவர்களும் திரு வைகோ போன்றவர்களும் நினைவில் வாழ்கிற தா பாண்டியன் போன்ற இடதுசாரி தலைவர்களும் காரணமாக இருந்தார்கள் என்பது என்னுடைய குற்றச்சாட்டு. இதை நான் பொது மேடைகளில் விவாதிப்பதற்கும் தயாராக இருக்கின்றேன். காரணம், வரலாற்றில் எல்லாவற்றையும் மறைத்து விட்டு நான் அறிந்தவரை என்ன உண்மைகள் என்பதை நான் சொல்லித்தான் ஆக வேண்டும். அந்த தேர்தலில் காங்கிரஸ் கூட்டணி வெற்றி பெறக்கூடாது, தாங்கள் சார்ந்திருந்த அணி வெற்றி பெற வேண்டும் என்பது அவர்களினுடைய அணுகுமுறையாக இருந்தது. அதற்காக அந்த சண்டை நிறுத்தம் வருவதை அவர்கள் தடுத்து நிறுத்தினார்கள். சண்டை நிறுத்த முயற்சியில் நேர்மை இருந்ததா என்றால் நேர்மை இருக்கவில்லை. ஆனால் 100 நாள் இடைவெளி நமக்கு கிடைத்திருக்கும். அந்த 100 நாள் இடைவெளியில் என்ன வேண்டுமானாலும் நடந்திருக்கலாம் என்பதுதான் என்னுடைய பின்னோக்கி பார்க்கின்ற போது என்னுடைய கணிப்பு. அதன் பிறகு நடேசன் அவர்களுடைய தரப்பில் இருந்து அவர் நேரில் வரவில்லை. மே மாதம் முதல் வாரத்தில் எனக்கு அழைத்தார்கள். மீண்டும் அந்த முயற்சியை நாங்கள் தொடங்க முடியுமா என்று கேட்டார்கள். நானும் அவர்களிடம் சென்று அந்த ஜனவரி மாத முயற்சியை மீண்டும் தொடங்கலாமா என்று கேட்டபோது, it's all over father, why would Rajapaksa stop? ஏன் இப்போ அவன் வெற்றியின் பெருமுகத்தில் நிற்கின்றான், எதற்கு அவன் நிறுத்துவான் போரை, எங்களால் கூட அதை நிறுத்த முடியும் என்று நாங்கள் நினைக்கவில்லை. போர் ஏறக்குறைய ஒரு முடிவு நிலைக்கு வந்துவிட்டது. அருமையான ஒரு வாய்ப்பு ஜனவரி மாதத்தில் கிடைத்தது, அதை தவற விட்டு விட்டீர்கள். இனிமேல் போர் நிறுத்தம் என்பது இயலாத காரியம் என்று இந்திய தரப்பில் எனக்கு சொல்லப்பட்டது. அத்தோடு நானும் என்னுடைய செயற்பாட்டையும் இடைப்பாட்டையும் நான் பின்வலித்துக் கொண்டேன். காரணம் எதுவும் செய்ய முடியாத நிலை. ஆனால் அதற்கு பிறகு தளபதி சூசை அவர்களாக இருக்கட்டும், புலித்தேவனாக இருக்கட்டும், பலரோடு தொடர்பு கொண்டதா சுபவீ அவர்கள், கனிமொழி அவர்கள், எரிக் சொல்கேம் அவர்களோடு, அங்கிருந்த பத்திரிகையாளர்கள், அனைத்துலக பத்திரிகையாளர்கள் என்று பல திசைகளிலும் சண்டை நிறுத்த முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டது. அது இன்று பல பொதுக்களத்தில் பதிவாகி கிடக்கிறது. ஆனால் எந்த முயற்சிகளிலும் நான் ஈடுபட்டிருக்கவில்லை.
udaruppu நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு கடந்த காலங்களில் பேசப்பட்டாலும் கூட சில விடயங்கள் தொடர்ச்சியாக பேசப்படுகின்றன, சில விடயங்கள் பலரால் அறியப்படாமல் இருக்கின்றது. அவற்றை மீண்டும் ஒரு முறை udaruppu நிகழ்ச்சியின் வாயிலாக பகிர்ந்து கொண்டமைக்கு சிறப்பு நன்றிகளோடு udaruppu நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரை மறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு udaruppu.